மட்டக்களப்பில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக சனிக்கிழமை முதல் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மாவட்டத்தில் உள்ள குளங்கள் அனைத்தும் நீர் நிரம்பிய நிலையில் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக உன்னிச்சை குளத்தின் வான்கதவுகள் 6 அடிக்கு 3 கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதை அடுத்து அந்த பகுதியில் உள்ள விவசாய நிலங்கள் யாவும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் தாழ்நில பகுதிகளில் உள்ள குடியிருப்புகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தொடர் மழையினால் மாவட்டத்தில் உள்ள நவகிரி குளம், புனானை அணைக்கட்டு, வடமுனை குளம், வெளியாங்கண்டிய குளம், ரூகாம் குளம், வாகனேரி குளம், கட்டுமுறிவு குளம் போன்ற குளங்களில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதை அடுத்து அந்தந்த குளங்களின் தேவைக்கு ஏற்றவாறு வான்கதவுகள் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. மேலும் உன்னிச்சை குளத்தின் நீர்மட்டம் 34 அடிக்கு உயர்ந்ததை அடுத்து குளத்தின் 3 வான்கதவுகள் தலா 6 அடி உயரத்துக்கு திறக்கப்பட்டுள்ளதுடன் தொடர்ந்து மழை பெய்யுமானால் குளத்தின் வான்கதவுகளை மேலும் திறக்க வேண்டிய நிலை ஏற்படும் என நீர்ப்பாசன திணைக்கள பொறியியலாளர் தெரிவித்தார். இதேவேளை உன்னிச்சை குளத்தின் வான்கதவு திறக்கப்பட்டதை தொடர்ந்து வவுணதீவு பிரதேச செயலக பிரிவில் உள்ள ஆயிரக்கணக்கான ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. வேளாண்மைகள் யாவும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தாழ்நில பகுதிகள் இன்று இரவு வெள்ளத்தில் மூழ்கும் அபாய நிலை தோன்றியுள்ளதுடன் வான்கதவு திறக்கப்பட்டுள்ளதால் ஆற்றை அண்டிய மற்றும் தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குளங்கள், நீர்நிலங்கள், கடல் மற்றும் ஆறுகளில் நீராடுவதை தவிர்க்குமாறு மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் அவதானமாக செயற்படுமாறு மாவட்ட இடர் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் கேட்டுக்கொண்டுள்ளது.